ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா கவரிங் டாலர் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். நம்மகிட்ட ஒரு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் கிட்ட மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அதுலேயுமே பாதி மேபி போய்கிட்டே தான் இருக்குது. இது புத்தம் புது மாடல், தீபாவளிக்காக மட்டுமே இப்போ வாங்கிட்டு வந்த மாடல் தான். நேற்று தான் வந்து இறங்குனது. ஒவ்வொரு டாலருமே ஒவ்வொருமே புது டிசைன், புத்தம் புது மாடல். இதுவரை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்காத மாடல். ஃபுல்லாமே யூனிக்கான மாடலாக தான் இருக்கும். தங்கம் விற்கிற விலைக்கு நம்மளால் தங்க நகைக்கிட்ட நெருங்கவே முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி டாலர்ஸ் அல்லது இந்த மாதிரி செயின்ஸ் வாங்கி போட்டு தான் நம்ம திருப்தி அடைஞ்சிக்கணும். இப்போதைக்கு புத்தம் புது மாடல் நீங்கள் வாங்குங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். எல்லாருமே இது தங்கமா அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ யூனிக்காக இருக்கும். ரெண்டாவது வந்து இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அதாவது வெளியிலன்றப்போ நம்மளுக்கு கூட தருவாங்க. நம்ம நிறைய ஆஃபர் பண்ணுறதே இல்லை. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி போட்டுக்கிட்டு இருந்தோம், இப்போ டூ ஹண்ட்ரட் மாற்றிட்டோம். யூனிக்காக இருக்கும். ஒவ்வொரு டிசைனுமே ஒவ்வொரு யூனிக்காக இருக்கும். நீங்கள் பார்க்காத மாடலாக மட்டும்தான் நான் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். குறைஞ்ச பீஸ் மட்டும்தான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. அதுலேயுமே ஒரு சில பீசஸ் போய்கிட்டே இருக்குது. நான் அந்த வீடியோவில் காமிக்கிற பீசஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலே இப்போ அவைலபிளாக இருக்கான்னு எனக்குமே தெரியாது. நீங்கள் கேட்டால் மட்டும்தான் அதை போய் நான் தேடி பார்க்க முடியும். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள் எஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மெசேஜ் பண்ணுவோம். ஃபுல்லாமே ஒவ்வொரு மாடலுமே யூனிக்காக இருக்கும். நீங்கள் இதுவரையும் பார்க்காத மாடலாக மட்டும்தான் நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபுல்லாமே ஃப்ரெஷ் பீஸ். தீபாவளியை ஜமாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.